இன்றைக்கு கூட நம்முடைய குடும்பத்துக்கு விரோதமாக பல மனிதர்கள் எழும்பி உங்களை நிந்திக்கலாம், தூஷிக்கலாம், அவமானப்படுத்தலாம். சில பாதைகள் வழியாக கர்த்தர் தான் அனுமதித்திருப்பார். உதாரணமாக அன்னாளுடைய கர்ப்பத்தை ஆண்டவர் தான் அடைத்து வைத்திருந்தார். ஆண்டவர் தான் அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தார். ஆனா அதை அறியாத பெனின்னாள் அவ்வளோ கேவலமாக பேசினாள். இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட நிந்தனைகள், அவமானங்கள் காணப்படுகிறதா? மனிதர்கள் உங்களை கேவலமாக பேசுறாங்களா? ஒரு பக்கம் பொல்லாப்பு செய்கிற மனிதர்கள், பலத்துக்கு மிஞ்சின பாரம், இன்னொரு பக்கம் தாங்க முடியாத நிந்தனைகள், அவமானங்கள், வெட்கப்படுகிற ஒரு சூழ்நிலை. தப்பே பண்ணலைனாலும் நம்ம தப்பு பண்ணோன்னு எல்லார்கிட்டையும் சொல்லுகிற காரியம். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சில ஆசீர்வாதங்களை அல்லது சில கஷ்டங்களை அனுமதித்திருக்கும் பொழுது இவர்கள் இவங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, அதனாலதான் இவ்வளவு போராட்டம் என்று சொல்லி நிந்திக்கிற ஒரு காரியம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கூட அவங்களால அங்கீகரிக்க முடியாமல் நம்மை தூஷிக்கிற ஒரு காரியம் நீங்க அனுபவித்திருப்பீங்க, அனுபவித்து கொண்டிருப்பீங்க. பிள்ளைகள் மேல தவறான பழிகள், குடும்பத்தினர் மேல தவறான நிந்தனைகள். இன்னைக்கு அப்படிப்பட்ட நிந்தனைகள், அவமானங்கள் வரும் பொழுது நீங்க ஆண்டவரை நோக்கி இப்ப பார்க்க போறோம். ஆண்டவரை எத்தனையாய் மனிதர்கள் நிந்தித்தாலும் எங்களை கண்டிப்பா ஆசீர்வதிப்பீங்க. ஆமென்.